இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கிடச்சிருக்க அறுவடை பாருங்கள். கஸ்தூரி வெண்டை வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது.
நம்ம மாடித்தோட்டத்தில் விதையிலேருந்து ஆரம்பித்த நம்ம நாட்டு ரக தக்காளி செடி நல்லா காய்ச்சி அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. அண்ட் அதையும் வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணிடலாம்.
யானை தண்டை வெண்டை இதுதான் நல்லா ருசியாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும்.
ஹாய் மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது பசுமை வீடு டெரஸ் கார்டன். இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க நாட்டு தக்காளி செடி. இதை வந்து விதையிலேருந்தே வந்து விதை நேர்த்தி பண்ணி இதை வந்து நம்ம வந்து விதைச்சோம். இப்போ வந்து நல்லா வளர்ந்து கனிகளையும் கொடுத்து நல்லா வந்து தக்காளி வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அந்த தக்காளியும் வந்து அறுவடை பண்ணிடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை முறையில் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் எல்லா காய்கறி செடிகளும் வந்து இயற்கை முறையில் வளர்க்குறது தான். ஸோ அதனால் வந்து எந்த ஒரு நஞ்சில்லாத காய்கறிகள் தான் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்குறது. இதே மாதிரி நஞ்சில்லா காய்கறிகள் வந்து ரொம்ப சுலபம், ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நான் ரெகுலரான அப்டேட்ஸையும் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து இன்னொன்று ரகமான நம்ம நாட்டு தக்காளி தான். ஸோ இதையும் வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் நஞ்சில்லாமல் வளர வைக்கிற காய்கறிகளுக்கு இருக்கிற ருசி வந்து எது கூடயுமே வந்து கம்பேர் பண்ண முடியாதுங்க. நீங்கள் அப்போ தான் வந்து உணர்வீங்க. நஞ்சில்லா காய்கறியை வந்து நீங்கள் வளர்த்து சாப்பிடுங்க, அப்போ வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்குங்க. அண்டு பாருங்கள், எல்லா செடிகளும் பாருங்கள், கத்திரிக்காய் செடி இது எல்லாமே கூட வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரக கத்திரிக்காய் தான். ஒரு ஒரு கத்திரிக்காவும் பாருங்கள், நல்ல நம்ம ஒரு உள்ளங்கை சைஸில் இருக்குது பாருங்கள். ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது பாருங்கள். என்ன ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கினாலும் நம்மளால் வந்து இந்த அளவு ருசியோட காயை வந்து நம்மளால் வந்து சமைச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா இயற்கை வந்து நம்மளுக்கு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்குது. அதை வந்து இயற்கை முறையில் நம்ம வளர்த்து நம்ம அதை வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது அதில் இருக்க ஃபுல் நியூட்ரிஷன் வந்து ஃபுல் சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து சப்போட்டா மரம். இந்த வாட்டி வந்து நிறைய பிஞ்சுகள் வச்சிருக்கு. லாஸ்ட் டைம் பிஞ்சுகள் வச்சுது, பட் எல்லாமே வந்து உதிர்ந்து போச்சு. இந்த வாட்டி வந்து நிறைய பிஞ்சுகள் வச்சு வந்திருக்கு. மோஸ்ட்டாக வந்து அதில் சீக்கிரம் வந்து பழங்களை வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து பியர் ஆப்பிள் செடி. இந்த வாட்டியும் வந்து இது நல்லா தழுத்து வந்திருக்கு. ஏன்னா குளிர் சீசனில் தான் அது வரும்னு சொல்லுவாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் செடி, அதுக்கப்புறம் முள் சீத்தா, இது எல்லாமே வந்து புயலையும் வந்து தாண்டி நல்லா ஆரோக்கியமாக வந்து இப்போ வந்து விச்டான் பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குது. அண்ட் வந்து மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையான மஞ்சள் எல்லாமே போட்டிருக்கேன், நல்லாவும் வந்துட்டுருக்கு. அண்ட் கொய்யா செடியும் வந்து நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதில் ஒரு 2 பிஞ்சுகள் வந்து இந்த வாட்டி வச்சிருக்கு. அது அணிலோ இல்லை வேறு எதுவும் எடுத்துக்காமல் பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்க கொடி உருளைங்க. 6 மாதம் முன்னாடி வச்சது. இந்த வாட்டி கொடி பிடிச்சி இந்த வாட்டி காய்களும் வந்து நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. முருங்கை மரம் பாருங்கள், நான் வானத்தையே தொட போகிறேன்ற அளவு வந்து வளர்ந்து நிற்கிறாங்க. இதுதான் வந்து நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்க கொய்யா செடி. டாப்ல இருந்து எடுத்த ஒரு வியூ பார்க்க பாருங்கள். எல்லைகள் எல்லாமே வந்து ரொம்ப பச்சை பசுமையாக இருக்குது. அண்ட் நம்ம முருங்கை செடியும் வந்து பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இது நம்ம மாடி தோட்டத்தில் இருந்து மேலேருந்து எடுத்த ஒரு வியூ. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் நம்ம வீட்டு மாடி தோட்டமும். நம்ம கொய்யா செடியில் 2 பிஞ்சுகள் வச்சுருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ பிஞ்சுகள் இன்னும் உதிராமல் இருக்குது. சீக்கிரம் வந்து இது கனிகளாக வரும். அண்ட் இது வந்து முல்லை செடிங்க நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது. டெய்லியுமே வந்து பூ கொடுக்கும், நல்ல ஒரு வாசம் இருக்கும். இது வந்து யானைத்தண்டை வெண்டைங்க, காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஒரு வெண்டையும் வந்து நல்ல ஒரு 6 இன்ச்சுலேருந்து 7 இன்ச்சு சைஸ் வரையுமே வருது. நல்ல ஒரு குட் ஸ்டார்ட்டுங்க அறுவடைக்கு. அண்ட் இது வந்து நம்ம நாட்டு ரக கத்திரி. டெய்லியும் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு 2 நாள் ஒன்ஸ் 2 நாள் ஒன்ஸ் நம்ம விட்டு விட்டு வந்து நம்மளுக்கு ரெகுலராக காய் கொடுக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரி செடி. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 கத்திரி போட்டிருந்தேன். இது ஒன்று வெள்ளை கத்திரி, அதுக்கப்புறம் ஒன்று வந்து ஊதா கத்திரி, குண்டு கத்திரி. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு ரெகுலராக வந்து காய்கள் கொடுக்குது. நல்ல சுவையாக இருக்குங்க, நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது உள்ளே வந்து சதைப்பற்று வந்து நிறைய இருக்குது. இன்றைக்கி கிடச்ச அறுவடைங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கும் போது. இதே மாதிரியான அறுவடை நம்மளால் ஈஸியாகவே மாடி தோட்டத்தில் எடுக்கலாம்.
வெள்ளை கத்திரிக்காய் செடி
இது வந்து அடுத்த நாள் உண்டான அறுவடை. அதையும் வந்து ஒரு வீடியோவாகவே எடுத்துட்டேன், உங்கள் கூட எல்லார் கூடயும் ஷேர் பண்ணலான்ட்டு. இதுவும் வந்து வெள்ளை கத்திரி. அண்டு நேற்று ஒன்று எடுத்தேன் பார்த்தீங்களா, இது வந்து இன்னொன்று ஒரு கத்திரி. அடுத்த நாள் நான் வந்து இதை எடுத்தேன். அண்ட் வந்து யானைத்தண்டை வெண்டை பாருங்கள், இதுவும் வந்து தயாராக இருக்குது. ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துட்டு போகிறாங்க. இவன் மரத்துக்கு ஈக்குவலாக வந்து வளர்ந்துட்டு போகிறான். மேலே வந்தோடனே தான் காய் கொடுக்குறான். இவனை பறிக்கிறதுக்குள்ளே நான் படுற அவஸ்தை இருக்கே. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் வளர்ந்துட்டான் பாருங்கள். வளர்ந்து இப்போ அதை வந்து நம்ம சைடில் ஏணி மேலே ஏறி பறிக்க வேண்டியதாக இருக்குது.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. யானை தண்டை வெண்டை இதுதான். நல்லா ருசியாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். பாருங்க, கஸ்தூரி வெண்டை வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. வாங்க இப்போ நம்ம இந்த கஸ்தூரி வெண்டையை வந்து அறுவடை.
இந்த கஸ்தூரி வெண்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுரக வெண்டை செடி தான், நல்ல சுவையாக இருக்குங்க.
நம்ம மாடி தோட்டத்தில் கிடச்சிருக்க அறுவடை பாருங்கள். இதே மாதிரி எல்லாருனாலையும் மாடி தோட்டத்தில் உங்களால் முடிஞ்ச அளவு குட்டி குட்டி அறுவடையை வந்து நம்மளால் எடுக்கலாம். அதுவும் வந்து நம்ம இயற்கை முறையில், ஆர்கானிக் முறையில் நம்ம அதை வளர்த்து அதை வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணி அதை வந்து சமைச்சு சாப்பிடும் போது விவசாயத்தோட புரிதல் வந்து நம்மளுக்கு முழுசாக புரியும். அண்ட் ஒரு ஒரு விவசாயியோட கஷ்டம் புரியும். ஸோ எல்லாருக்குமே இந்த மாடி தோட்டம் வந்து நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஆரம்பிக்கணும். அண்டு நம்ம வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு விவசாயத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். அண்ட் ஒரு விதையிலேருந்து செடி எப்படி வருது, அது வந்து விதையிலேருந்து அறுவடை வரையும் வரத்துக்கு யாரெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணுங்க. நன்றி, வணக்கம்.